வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை கடையநல்லூர் மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் தார் ரோட்டில் ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தார் ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்ட் இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல சமுக்கமாக நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி உங்களுக்கு வரும். செங்கோட்டை கடையநல்லூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவிலே இந்த தார் ரோட்டில் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் தான் எல்லாமே. ஸோ நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் நல்லா சமுக்கமாக நாற்பத்தஞ்சு சென்ட் இடம். நிறைய பேர் கம்மியான பட்ஜெட்டில் தென்னை மரங்களோட தார் ரோட்டில் இடம் வேணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் நாற்பத்தஞ்சு சென்ட் இடத்துக்கு நல்லா சமுக்கமாகவும் அமைஞ்சிருக்கு, நல்ல பவுண்டரியோட. இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் தான் நிற்கிது. ஸோ மெயின்டெனன்ஸ் பண்ணால் இன்னும் நல்ல காய்கள் காய்ச்சிட்ருக்கும். இந்த நாற்பத்தஞ்சு சென்ட் இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ அது வந்து இந்த இடத்துக்குள்ளே வராது, இது போக தான் நாற்பத்தஞ்சு சென்ட் இடம். பண்ணை மாதிரி அமைக்கிறதுக்கும் தொழில் சார்ந்த தேவைகளுக்கும் தாராளமாக இந்த இடத்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். என்ன காரணம் அப்படின்னா தார் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் செங்கோட்டை கடையநல்லூர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கம். இந்த இடத்துல நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு இருக்கிறதுக்கும் இது ஏற்ற இடம். அது இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் சூப்பரான இடம். இப்போ இடத்த வாங்கி போட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து விற்றோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இந்த இடத்த நீங்கள் விற்கலாம். செங்கோட்டை கடையநல்லூர் மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கம். செங்கோட்டை கடையநல்லூர் ஏரியாவில் பண்பொழி ஏரியாங்கிறது ரொம்பவே நல்ல செழிப்பான ஏரியா. அடையவனா டேம் தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள வயல்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பாய்ச்சிட்ருக்கு. ஸோ நிலத்தடி தண்ணீரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அந்த போர்ஷனுக்கு அந்த சைடு இடம் இல்லாமல் இந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்ட் இடம். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். நாற்பத்தஞ்சு சென்ட் இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் கோட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் தார் ரோட் ஃபேஸில் இப்போ இடங்கள் கிடைக்கிறது கிடையாது. அதுவும் செங்கோட்டை கடையநல்லூர் மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக இந்த இடத்த வாங்கலாம். நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு வயலுமாக தான் இருக்கும். ஸோ நல்ல செழிப்பான ஏரியாவில் ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த இடத்துல ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.